3 கிலோமீட்டருக்கும் 300 மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதத்தை காண்க. 2022 Group 2 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ரொம்ப ஈஸிங்க. எப்பவுமே எந்த ஒரு கணக்கா இருந்தாலும் யூனிட் வந்து சேமா இருக்கணும். வெவ்வேறு யூனிட்டா இருந்தா கணக்கு போட முடியாது. நீங்களே பாருங்க, இங்க 3 கிலோமீட்டர்னு சொல்லிட்டான், இங்க 300 மீட்டர்னு சொல்லிட்டான். ஒன்று ரெண்டுமே மீட்டர்ல மாத்திருங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டுமே கிலோமீட்டரா மாத்திருங்க. மாத்திட்டு சுருக்குனா ஆன்சருங்க. நான் என்ன பண்ணுவேன், பெருசை சிந்தா மாத்திக்கிறேன். இங்க கிலோவை, கிலோன்னா எல்லாருக்குமே தெரியும் 1000 மீட்டர், சரிங்களா? ஸோ அப்போ கிலோவை நான் மீட்டரா மாத்திக்கிறேன். அப்போ 3 கிலோமீட்டர்ன்றது 3000 மீட்டர் அப்படின்னு போடலாம். கரெக்டா? இந்த 300 மீட்டரை கீழே போட்டுங்க, சுருக்குங்க ஆன்சர். இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இதுல 1 வருது, இங்கேயே 1, அதாவது ஒரு 3 3 வருது. அப்போ 10 டிவைட் பை 1ன்னு வருது. இது எப்படி எழுதலாம்னா 10:1. ஆப்ஷன் டி தான் சரியான விடை.